வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார நாட்களில் நான் எனக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய சில பங்குகளை உங்களோட பகிர்ந்துக்கிட்டு வரேன். அந்த வகையில் இந்த வாரம் இரண்டாவது முறையாக இந்த புதன்கிழமை நான் உங்களுக்கு அந்த பங்குகளை தரேன். செவ்வாய்க்கிழமை க்ளோசிங்கை பேஸ் பண்ணி நம்ம அந்த பங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். அவைகளை முதல்ல பார்க்குறதுக்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலிமா நீங்கள் கொடுத்துட்டு வர்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே நம்ம புதிய பங்குகளை பார்க்குறதுக்கு முன்னாடி சில பங்குகள் நம்முடைய ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவோட டச் பண்ணியிருக்கக்கூடிய பங்குகள் என் கண்ணில் பட்டதை நான் எடுத்து ஒரு அலர்ட்டாக உங்களுக்கு கொஞ்சம் காமிச்சிட்டு அதன் பிறகு நம்ம புதிய பங்குகளை பற்றி பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய நிஃப்டி போக்கு, அதாவது போன வாரம் நமக்கு நிஃப்டி க்ளோசிங் அப்படின்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 25,966 ரூபா அப்படிங்கிற நிலமையில க்ளோசிங் கொடுத்தாங்க. திங்கட்கிழமை நல்ல ஒரு கேப் அப்பு. அதன் பிறகு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையும் அதற்கு மேலே தான் ஒரு க்ளோசிங்கை வச்சுருக்காங்க. நேற்றோட இன்றைக்கி வந்து 26,177 கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கோம், 26,260 அப்படிங்கிறது தான் அடுத்த நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். அந்த இடத்தை கடக்கிறதுக்கு தான் வந்து நிஃப்டி போராடிக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரே வாரம் அப்படிங்கிற நிலமையில தான் F&O closing இந்த ஆண்டுக்கான கடைசி F&O closing அப்படின்றது இருக்குது. ஸோ அது வந்து டிசம்பர் மாதத்துக்கான கணக்கில் நம்ம சொல்கிறது. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த கணக்கில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருட முடிவுக்குள்ளேயே நமக்கு புதிய உச்சங்களை தாண்டறதுக்கான வாய்ப்புகள் நிஃப்டி தருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா தாண்டிடுச்சு, பட் க்ளோசிங் வைக்காமலே தான் இது வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ஒரு வாரத்தில் அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து நமக்கு மார்க்கெட் மேலே போகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஒருவேளை கொஞ்சம் ஷார்ப்பாகவே ஏறுச்சுன்னா நமக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸாக நான் சொல்கிறது 27,000 அப்படிங்கிறது தான் நமக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸாக இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அலர்ட்ஸாக சொன்ன சில பங்குகளை முதல்ல பார்த்துட்டு அதன் பிறகு நம்ம புதிய பங்குகளை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பங்கு வந்து JWL அப்படின்னு சொல்லக்கூடிய ஜூபிட்டர் வேகன் லிமிடெட். இது போன வாரம் நான் வந்து இந்த 260 வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் பிளேஸாக சப்போர்ட் எடுக்கிற இடமா இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் சாட்டர்டே நான் சொன்னது, ஆக்சுவலாக போன வாரம் கூட கிடையாது, இந்த சாட்டர்டே சொன்னது. இப்போது நமக்கு செவ்வாய்க்கிழமை நைட்டு இந்த பதிவு எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கான க்ளோசிங் 335 ரூபா 90 காசு. ஸோ 304, 333, 357 இந்த மூணு லெவலும் அந்த 2 நாட்களுக்குள்ளேயே போயிடுச்சு. ஸோ 357 டச் பண்ணும்போது 358.25 வரைக்கும் ஹை போயிருக்கு. அங்கேருந்து கீழே மறுபடியும் இந்த 333ன்ற அந்த சப்போர்ட் லெவல் வரைக்கும் வந்து இப்போ நின்றுருக்கு. இப்போ நமக்கு அதை தாண்டி போயிடுச்சு அப்படின்னாலே அது சப்போர்ட் லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு டெய்ல் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது க்ளோசிங் வந்து அந்த எந்த லெவலுக்கு போச்சோ அங்கேருந்து கீழே இறங்கி வந்து நமக்கு க்ளோசிங் கொடுத்து ஒரு மிக நீளமான ஒரு குச்சி வடிவில் நிற்கிது இல்லையா, அப்படி நின்றுச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஏன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் அந்த இடத்துல வருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லைனா அந்த நெருக்கத்திலே க்ளோசிங் வரும் இல்லையா. 358 வரைக்கும் போனது ஒரு 356 55லேயோ க்ளோசிங் கொடுக்காம இவ்வளோ தூரம் கீழே இறங்கி வந்து க்ளோசிங் வருது அப்படின்னா நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். அதற்கு ஒரு உதாரணத்தை நீங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ ஒரு பர்டிகுலர் கேண்டில் நான் காட்டுறேன் பாருங்கள், அது பக்கத்தில் கொஞ்சம் மேலே ஏறி அது மேலே போயிருந்தாலும் கூட அந்த லெவலில் நிறுத்த முடியாமல் மறுபடியும் கீழே வந்து க்ளோசிங் கொடுத்த பிறகு அந்த லெவலை தாண்டி ஒரு பெரிய க்ளோசிங்கே கொடுக்காம கீழே இறங்கி வந்துடுச்சு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கீழேயும் வரும். நமக்கு கீழே சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா கீழே வேகமாக போய் கீழே அந்த சப்போர்ட் லெவலுக்கு போகும்போது அந்த இடத்துலேருந்து ஒரு வேகமாக ஒரு பையிங் ப்ரெஷர் வந்து மேலே கொண்டு போய் நிறுத்தும். அதுக்கு ஒரு கேண்டில் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தெரியும். அதன் பிறகு அதற்கு கீழே பெரிய க்ளோசிங்கே கொடுக்காம மேலே கொண்டு போனதையும் நம்ம பார்க்கும்போது தெரியும். அது மாதிரி இது வந்து ஒரு அலர்ட்டுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸோ 333 இப்போ ஒரு முக்கியமான சப்போர்ட். அது கீழே பெருசாக க்ளோசிங் வராத வரைக்கும் இருக்கிற வரைக்கும் நமக்கு அட்லீஸ்ட் 357 தாண்டும் போது நமக்கு 381ங்கிறது அடுத்த லெவலாக போகலாம். ஸோ இது மிக பெருசாக போயிடுச்சுங்கிறதுக்காக சொல்ல வரல. இந்த இடத்துல நமக்கு ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி வருது அப்படின்னா நம்ம கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். இன்னொரு ஸ்டாக் பார்க்கலாம். Triveni Engineering and Industries Limited. இது வந்து நம்ம 365 தாண்டி மேலே போகும்போது 397 முதல் இடமாகவும், இரண்டாவதாக 423, அதுக்கப்புறம் 449ன்னு கொடுத்துடணும். இப்போ அந்த 397ங்கிறது இந்த ரெண்டு நாட்கள்லேயே டச் பண்ணி முடிச்சிருக்கு. இதை தாண்டிச்சு அப்படின்னா 423 449 வாய்ப்புகள். இன்னும் இந்த வாரம் முடிவடையலை, நமக்கு 3 நாட்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு இருந்தாலும் கூட இந்த வாரத்தில் நமக்கு ஒரு நாள் விடுமுறை நாளாக மாறுறது. அதாவது நாளைக்கு மார்க்கெட் உண்டு, 25ஆம் தேதி நமக்கு விடுமுறை, கிறிஸ்மஸ் விடுமுறை. அதனால் நமக்கு இன்னும் 2 நாள் தான் இந்த வாரத்தில் ட்ரேடிங் இருக்குது. நானும் அதை கவனத்தில் இப்போ தான் உங்களுக்கு சொல்லும்போது கொண்டு வரேன். ஸோ அந்த வகையில் பார்க்க போகும்போது இந்த 2 நாள் ட்ரேடிங்கில் நமக்கு என்ன செய்யுதுங்கிறதையும் மெயினாக பார்க்கணும். ஸோ அப்படி வந்து இந்த லெவலை தாண்டி போச்சு அப்படின்னா நமக்கு அந்த 2 லெவல்ஸ் அப்படி கொடுக்கல அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடவே திரிவேணி இன்ஜினியரிங்கில் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த அலர்ட்டை உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட 365 ரொம்ப நாளாக கடக்க முடியாமல் இருந்த இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கு இப்போது போன வாரம் இதை கடந்து ஒரு க்ளோசிங் கொடுத்தோடனே இந்த வாரம் ஒரு நல்ல ஒரு வேகமாக ஏற்றம் கொடுத்துருக்கு. நல்ல ஒரு வால்யூம் இந்த 3 வாரங்களும் அதுக்கு இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். அடுத்த ஸ்டாக் இந்துஸ்தான் ஜிங்க் 609 ரூபாயில் க்ளோசிங், 551 600ன்னு கொடுத்துருந்தோம். இந்த வாரம் நமக்கு அதுக்கு தாண்டி ஒரு கேப் அப் ஓப்பனில் மேலே போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் லெவலில் நமக்கு இருக்கிறது 650. ஸோ 600க்கு கீழே க்ளோசிங் வராத வரைக்கும் நமக்கு இந்துஸ்தான் ஜிங்கை பொறுத்தளவில் நமக்கு அடுத்த லெவலுக்கு வாய்ப்புகள். அப்படி சான்ஸ் தராமல் கீழே கொண்டு வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடவே இருக்கணும். இந்த வாரம் கொஞ்சம் மெட்டல் sectors இல் இருக்கக்கூடிய stocks எல்லாம் மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே மேலே போகிறத பார்க்குறோம். அந்த வகையில் இந்துஸ்தான் ஜிங்க் முதல்ல. அடுத்த ஒரு ஸ்டாக் பார்க்கலாம். நேஷ்னல் அலுமினியம். அது வந்து நம்ம கீழே 165லேருந்து கொடுத்துருக்கோம். 200, 237, 63, 297 அடுத்த லெவலு. ஆல்மோஸ்ட் 294 வரைக்கும் இந்த வாரம் போயிருக்கு. நமக்கு இன்னும் 2 நாள் வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு வேளை அதை டச் பண்ணலாம். ஒரு வேளை அதையும் தாண்டிச்சின்னா 315, 340 நேஷ்னல் அலுமினியத்தில் அடுத்த வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ கவனத்தோடு பாருங்கள். எல்லாமே நம்ம டார்கெட்ஸாக நம்ம சொல்கிறதில்ல, ரெசிஸ்டன்ஸ் லெவல் அடுத்தடுத்து வரும்போது அடுத்தடுத்து எங்கெங்கே தடுத்து நிறுத்தப்படும்ன்ற இடத்த நம்ம எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம எடுத்து போட்டிருக்கிறது. ஸோ இந்த வாரத்துக்கான என்னுடைய தேர்வுகளாக இருக்கக்கூடிய நான் கொடுக்கக்கூடிய சில பங்குகளை இப்போ பார்த்துடலாமா? அதில் நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய பங்கு இந்துஸ்தான் காப்பர். 407 ரூபா 80 காசில் முடிச்சிருக்காங்க. 415.70 வரைக்கும் போயிருக்காங்க. நம்ம கொடுத்துருக்கிற லெவல் வந்து 416 தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஆல்மோஸ்ட் இயர் டாப் அப்படிங்கிற லெவலை டச் பண்ணியிருக்கு. அதாவது போன வாரம் பார்த்திங்கன்னா நம்ம 386ன்ற அந்த லெவலை நெருங்கி வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் 390 85 ஹை போயிருந்து 387 அதுக்கு நெருக்கத்தில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. இந்த வாரம் ஒரு கேப் அப்பாவே மேலே போயிருக்கு. அதாவது திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும். ஆனால் அடுத்த லெவலை நெருங்கி கொண்டு போய் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. அதுதான் இயர் டாப். ஸோ அந்த லெவலுக்கு இது போயிருக்கு. சரி, இதில் எல்லாம் முடிஞ்சு போச்சா என்ன காட்டுறீங்கன்ற மாதிரி இருக்கும். இயர் டாப்பை டச் பண்ணியிருக்கிறதுனால ஒருவேளை அடுத்து வரக்கூடிய 2 நாட்களில் இந்த லெவலையும் தாண்டி க்ளோசிங் போகும்போது நமக்கு அடுத்தடுத்த லெவல்ஸாக நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இயர் டாப்பை கட் பண்ணும்போது ஒரு Breakout தானே. ஸோ அப்படி ஒரு பிரேக் அவுட்டை கொடுத்துச்சு அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு லெவலாக 477ங்கிறது முதலாவது லெவலாக நமக்கு கிடைக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா 510 அப்படிங்கிறது இரண்டாவது லெவலாக நமக்கு வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா 557 அப்படிங்கிறது இந்த லெவல்லேருந்தே மூணாவது லெவலாக நமக்கு வாய்ப்புகளாக இருக்கும். பட் இந்த லெவலுக்கு மேலே ஸ்ட்ராங்காக இந்த வீக்கு க்ளோசிங் கிடச்சிதுன்னா மட்டும் நம்ம இதில் அப்படி ஒரு வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு அடுத்து வரக்கூடிய வாரம் அந்த ஹையை கட் பண்ணி க்ளோசிங் போச்சுன்னா அதுதான் கன்ஃபர்மேஷன். ஸோ அந்த கன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி இந்த பர்டிகுலராக 3 லெவல்ஸை நமக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத கவனத்தில் கொண்டுக்குங்க. ஸோ இது முதலாவது ஸ்டாக்காக நான் யோசித்து வச்சு எடுத்தது. ஸோ நீங்களும் இப்போ உங்களுக்கு கிளியர் பிக்சராக தெரியும், ஒரு லாங்காக பார்க்கும்போது எப்படி இது வந்து ஒரு யூ ஷேப்பில் டேர்ன் ஆகி அந்த இயர் டாப்புக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. இது ஏற்கனவே அந்த லெவலுக்கு போய் அதுலேருந்து இந்த நிலைமைக்கே திருப்பி வந்து நின்றுருக்கு. ஸோ அந்த லெவலுக்கு மறுபடியும் வந்திருக்கிறதுனால இதை தாண்டி இது மேலே செல்லும்போது வேகமாக மேலே செல்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. அடுத்து ஒரு ஸ்டாக் பார்க்கலாம். இரண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து பவர் ஃபைனான்ஸ் கார்ப்பரேஷன். இது வந்து 354 ரூபா 90 காசில் முடிச்சிருக்காங்க.
ஸோ இந்த 350 அப்படிங்கிறதே ஒரு நல்ல ஒரு break out place and support பிளேஸாகவும் இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த நெருக்கம் வரும்போது ஒரு டேர்ன் ஆகி மார்க்கெட்டில் மறுபடியும் அது மேலே போகிற ஒரு போக்குங்கிறது கொஞ்சம் நியர் டு that அந்த 350 கிட்ட வரும்போதெல்லாம் சப்போர்ட் எடுத்து திரும்பியிருக்கு. பட் இந்த பர்டிகுலர் 2-3 வாரங்களாக பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இறக்கம் கொடுத்து 330 வரைக்கும் கீழே வந்திருந்தாலும் இன்னும் இந்த 2 நாளில் நல்ல ஒரு ஏற்றம் கொடுத்து மறுபடியும் 350 தாண்டி நிறுத்தியிருக்காங்க. ஒரு வேளை ஒரு க்ளோசிங் 350க்கு மேலே இந்த வாரத்தில் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் நமக்கு மேலே வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக்கில் நான் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னென்னா அடிக்கடி டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பங்கு. இப்போ இந்த இதில் ட்ரேடிங் வியூவில் இப்படி எடுத்திங்கன்னா அந்த டி அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய பர்டிகுலர் அந்த டேட்ஸும் அதில் எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நமக்கு ஒவ்வொரு தடவையும் வரும். கிட்டத்தட்ட 3 ரூபா 70 காசு, 3 ரூபா 65 காசு, 2 ரூபா 70 காசுங்கிறது ரொம்ப நியர் டைமில் 3-3 மாதத்துக்கு ஒரு தடவை நமக்கு இதில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இது எவ்வளோ டிப்பில் வரும்போது நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வச்சனால நமக்கு இந்த டிவிடெண்ட்னாலேயே இதில் கொஞ்சம் நமக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அந்த வகையில் இது 350க்கு மேலே ஒரு க்ளோசிங் வச்சுச்சுன்னா ஒரு டெக்னிக்கலாக இதை வந்து ஒரு டேர்ன் ஆகுது அப்படிங்கிற கண்டிஷனில் எடுத்தோம் அப்படின்னா இதில் முதலாவது லெவலாக நான் பார்க்குறது 389 அப்படிங்கிற லெவல். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா 425 அப்படிங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்துச்சுன்னா 455 அப்படிங்கிறது மூன்றாவது லெவலாக இதில் இருக்கும். ஸோ இந்த மூன்று லெவல்களும் இதில் வாய்ப்புகளாக வரணும் அப்படின்னா இந்த வாரம் க்ளோசிங் 350க்கு மேலே இருக்கணும். அடுத்து வரக்கூடிய வாரம் அதை தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டுச்சுனாலே நமக்கு அந்த 389 மேக்ஸிமம் டச் பண்ணுறதுக்கு சான்சஸாக இருக்கும். அதுவே ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸ் தான். அதை தாண்டிடுச்சுன்னா இன்னும் வேகமாக நமக்கு 425 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். எல்லா இந்த small cap and mid cap stocks எல்லாமே இந்த வாரத்தில் வேகமாக இறங்கி வந்த எல்லா ஸ்டாக்குக்குமே ஒரு சின்ன பவுன்ஸ் இதில் கிடச்சிருக்கு. இது கரெக்டாக திரும்பி மேலே போக ஆரம்பிச்சதுன்னா மறுபடியும் இந்த இடமே ஒரு நல்ல சப்போர்ட்டாக எல்லாத்துக்குமே இருக்கும். அந்த சப்போர்ட் லெவலுக்கு வந்து தான் எல்லாமே நின்றுருக்குங்கிறதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான ஸ்டாக்காக நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல அதுக்கு சான்ஸ் கொடுக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து டிபி ரியாலிட்டி 124 அப்படிங்கிறது க்ளோசிங். ஸோ நல்ல ஒரு சப்போர்ட் 114 அதில் கிடைக்கிது அப்படிங்கிறது நான் பார்க்குற வகையில் எனக்கு தெரியுது. ஸோ அந்த இடத்துல நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்து கடந்த 2 வாரங்களாக நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த வாரம் ஒரு க்ரீன் கேண்டிலோட 2 நாள் இருந்துகிட்ருக்கு. ஒரு ஸ்ட்ரென்த்தோடு இது மூவ் ஆக ஆரம்பிச்சதுன்னா 139 அப்படிங்கிறது முதல் லெவலாகும், 154 அப்படிங்கிறது ரெண்டாவது லெவலாகும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கும்போது 167 அப்படிங்கிறது மூன்றாவது லெவலாகும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கும்போது 179 அப்படிங்கிறது நான்காவது லெவலாகவும் இதில் வாய்ப்புகளாக இருக்கும்.
இது வாய்ப்புகள் தரக்கூடிய நிலமையில இப்போது கடைசி அந்த கட்டத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம முயற்சி எடுக்கிறோம். ஸோ 114ங்கிறது ஒரு நல்ல தடுப்பு. அதற்கு கீழே ஒரு க்ளோசிங் வச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு க்ளோசிங் வந்திருந்தாலும் கூட 100 வரைக்கும் சென்று சென்று மறுபடியும் அந்த வாரங்களில் பாருங்கள், அது திருப்பி 114 கிட்டே கொண்டு வந்து கொண்டு வந்து நிறுத்தி முடிச்சிருக்காங்க. ஒரு வாரம் வேகமாக இறங்கி 100 கிட்ட நின்றாலும் அடுத்த வாரம் மறுபடியும் அதை சஸ்டெயின் பண்ணி கொண்டு போய் அதற்கு கீழே க்ளோசிங் வைக்காமல் அதை ஸ்ட்ராங்காக நிறுத்தப்பட்டதை நம்ம கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்ததை நம்ம பார்க்கும்போது தெரியும். மார்ச் மாதங்களில் இது நடந்திருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த இடம் ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் ஏரியா அப்படிங்கிறதுனால நான் இதை தேர்ந்தெடுத்தேன். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள், உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு செல்லுங்கள். அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். அடுத்த ஸ்டாக் HFCL 66 ரூபா 26 பைசாவில் முடிஞ்சிருக்கு. 63ல் எப்படி ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் தெரியும். நான் சொல்லிக்கிட்டே வர்றதுனால இப்போ நீங்கள் உங்களுக்கு பார்க்கும்போதே ஒரு ஐடியா இருக்கும், ஆமாம் 63ல் நிறையா நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு. அந்த இடத்துல தான் இப்போ கரெக்டாக வந்து இது டச் பண்ணி இந்த வாரம் திரும்பி இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த 63க்கு கீழே ஒரு ஸ்ட்ராங்காக க்ளோசிங் கொடுத்து இறங்க ஆரம்பிச்சதுன்னா நம்ம ஒரு 10 ரூபாயாவது இதில் மினிமம் நம்ம ஒரு ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணிக்கணும். ஏன்னா என்ன வேணாலும் நடக்கும். ஒரு 6 ரூபா 7 ரூபா இறங்கிட்டு கூட திரும்பி இது மேலே போகிறதுக்கு சான்சஸாக இருக்கும். ஸோ நமக்கு ஒரு லாங் டேர்ம் பர்பஸாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு இழப்புக்கு நம்ம தயாராக இருக்கணும். அப்படி ஒரு வேலை வாய்ப்பு தராமல் மேலே போச்சு அப்படின்னா 88 அப்படிங்கிறது முதல் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதுக்கு அடுத்து 104 அப்படிங்கிறது இதை தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கும்போது ரெண்டாவது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கும்போது 117ங்கிறது மூணாவது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கும்போது 129 அப்படிங்கிறது நான்காவது ரெசிஸ்டன்ஸாக இந்த பர்டிகுலர் ஸ்டாக்குக்கு இருக்கும். இதை நான் அப்படியே மொத்தமாக உங்களுக்கு காட்டுறதுக்கு உங்களுக்கு தெளிவாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த ரெண்டு ஸ்டாக்குகளையும் நான் அப்படி வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த இடம் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் பாட்டமாக இருக்கிறதுனால நமக்கு அந்த இடத்துலேருந்து ஒரு டேர்ன் கொடுத்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் நமக்கு இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள், உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். ரிலையன்ஸ் பவர் லிமிடெட், இதுதான் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய ஸ்டாக்கு. 36 ரூபா 28 காசு. இதுவும் அதே கதையில் தான் நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். 33 ரூபா அப்படிங்கிறது ஒரு நல்ல சப்போர்ட்டான ஏரியாங்கிறதுனால இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை பொறுத்தளவில் அம்பானியினுடைய குரூப்பில் இது அனில் அம்பானியோடைய குரூப்புங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடவே இருக்கணும். ஒருவேளை 33 கீழே போச்சுனாலும் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், விட்டுட்டு வெளில வந்துடுறது நல்லது. ஏன்னா அவருடைய குரூப்பில் என்ன செய்யும்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் சமீப காலங்களாக இது வந்து 76 வரைக்கும் போயிட்டு அதன் பிறகு இப்போ 33 36க்கு வந்திருக்கு. ஒருவேளை வாய்ப்பு திறந்து திரும்பிச்சு அப்படின்னா அடுத்த லெவலாக நமக்கு 43 அப்படிங்கிறது முதல் லெவலாகும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா 49 அப்படிங்கிறது ரெண்டாவது லெவலாகும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங்காக கொடுத்துச்சுன்னா 54ன்றது மூன்றாவது லெவலாகும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கும்போது 59 அப்படிங்கிறது நான்காவது லெவலாகும். இதில் நமக்கு வாய்ப்புகள் தரும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ பாட்டம் நல்ல ஒரு லெவலில் வந்து இது திரும்புறதுனால வாய்ப்பு தந்தால் பார்க்கணும். இல்லை இந்த பர்டிகுலர் டே 2 நாள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே க்ளோசிங் இல்லை. ஆக்சுவலாக நேற்று இன்றைக்கி க்ளோசிங் பார்த்தீங்கன்னா ஒரு 2% கீழே வந்து தான் க்ளோசிங் கொடுத்துருக்கு. ஸோ அடுத்த 2 நாட்கள் என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ட்ரி கொடுங்க. விலை கம்மியாக இருக்கே அப்படின்ற மாதிரி நினைப்பில் வாங்கிடாதீங்க. தயவுசெய்து அந்த மாதிரியான எண்ணத்தோடு எந்த ஸ்டாக்லேயும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணவே கூடாது. அது வெதர் ஸ்டாக்காக இருக்கட்டும் இல்லை வேறு மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், எல்லாமே என்னென்னா மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் கூட நம்ம கொஞ்சம் அந்த பர்ஃபார்மன்ஸ் அவங்க கொடுத்துருக்க பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை மெயினாக பார்க்கணும். ரேட்டுன்றது ரெண்டாவது விஷயம், பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் இதில் உங்களுடைய கவனத்தை செலுத்தி உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. இதுதான் இந்த வாரத்துக்கான என்னுடைய தேர்வுகள். ஸோ மீண்டும் சனிக்கிழமை நிஃப்டி என்னுடைய செயல்பாடுகளை பொறுத்து எப்படி அதனுடைய அடுத்த போக்குகள் இருக்குது அப்படிங்கிறதோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.